Welcome to my channel. இந்த வாரம் பாம்பன் பாலம் அப்டேட் பக்கத்தில் நம்ம வந்திருக்கோம். லாஸ்ட் வந்து உங்களுக்கு ஏப்ரல் இரண்டாம் வாரத்தோட அப்டேட் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து மூன்றாம் வாரத்தோட அப்டேட். இதில் வந்து என்னென்ன பணிகள் நடந்திருக்கு எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். புதிய சவால் அப்படின்னு இப்போ வந்து பரவாயில்ல ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன சவால் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். லாஸ்ட்டாக நம்ம பார்க்கும்போது இந்த வந்து மோட்டார் வைக்கிற ஃபிக்ஸிங், அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த நான் சொன்னேன்ல சென்டர் பாலத்தை மேலே தூக்குற மோட்டார் ஃபிக்ஸிங் இதை தான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நடுப்பாலத்தில் வந்து அந்த தற்காலிக தூண்கள் அந்த அமைக்க நான் பணிகள் துவங்கலை. அந்த தூண்கள் வந்து அங்கே தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தூண் தான், அதை ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஸோ இந்த உதவிகள் மூலியமாக தான் அந்த தூண்கள் வந்து அந்த மையப்பகுதியை கொண்டு போகப்படும். இப்போ வந்து இதில் வந்து பேலன்சிங் பணிகள் வந்து ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. உள்ள வந்து அந்த மோட்டார்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காண்டி அந்த பிளேஸ்மெண்ட், அந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்துறதுக்காண்டி உள்ள சின்ன சின்ன பார்ட்ஸ் பொருத்தும் பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை தான் இப்போ அந்த கிரேன் மூலியமா எல்லாத்தையும் மூவ் பண்ணி உள்ள ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மேற்கூரை சைடு கூரைலாம் அடைச்சதுக்கு அப்புறம் இது வந்து இங்க இருந்து மையப்பகுதிக்கு நகர்த்தப்படும். அதாவது அந்த தெரியுது பார்த்தீங்களா டவர், அந்த டவர் ரெண்டு டவர் ரெண்டு டவருக்கு மேலே வைக்க வைப்பாங்க. பணிகள் வந்து ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு. முன்ன இருந்ததை விட இப்போ அதிகமான இடங்கள்ல வந்து இந்த ஸ்டேஜ் வந்து பிரிச்சிருக்காங்க. முன்ன வந்து இந்த இடத்துல தான் பிரிச்சிருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா இங்கேயும் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வந்தோம்னா இங்கே என்ட்ரன்ஸ்லேயும் பிரிக்கிற வேலை நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை பிரிக்கிறது வந்து உடனே உடனே கிரேன்கள் மூலியமா அடுத்து உடனே உடனே ரெண்டு கிரேனு தயார் நிலையில நிற்கிறது பார்த்தீங்களா. ஸோ இப்போ வந்து இதில் என்னென்ன ஒரு சவால்னா, இந்த இடத்துல வந்து இந்த ஸ்டேஜ் மேலே வந்து இந்த மையப்பகுதி வந்து இருந்துச்சு. ஸோ அதனால வந்து கீழே வந்து அவங்க ஜாக்கி வச்சு மூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து என்ன பண்ணோம்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த படகுகள் மூலியமா கீழே வந்து அந்த பில்லருக்கு வர வேண்டியது இருக்குது. பில்லருக்கு வந்து அந்த மூவ்மெண்ட்டுக்கான ப்ராசஸ் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் இந்த வேலைகள் வந்து சவாலாக தான் இருக்கும். அடுத்து இங்கே நம்ம பார்த்தோம்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஒரு வளைவு பகுதி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வளைச்சு பாலத்தை கீழே கூடி இப்படி போயிடும். ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் வந்து டில்ட் ஆகும், வளைவு ஏற்படும். இந்த இந்த இடத்துல இப்போ இன்னும் வந்து பிரிட்ஜு கிராஸாக தான் இருக்குது. சென்டர் பிரிட்ஜ் இன்னும் வந்து சென்டர் ஆகலை. ஸோ அந்த என்ட்ரன்ஸில் வச்சுருக்காங்கல்ல, இந்த இடத்துக்கு வந்து இந்த பேக் இந்த இடம் இந்த மனம் இந்த மனம் வந்து அங்கே வரும்போது தான் இந்த பிரிட்ஜ் வந்து நேராக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இப்போ ஒரு சவாலான வேலையாக இருக்குது. இதை வந்து இன்னும் கொஞ்சம் நகட்டணும் டில்ட்டா. போன வாரம் அப்டேட்டில் பார்க்கும்போது இந்த மையப்பகுதியோட முதல் தொடக்கம் வந்து தொண்ணூற்றி அஞ்சாவதுல இருந்து இப்போ வந்து கடைசி வந்து தொண்ணூத்தஞ்சாவது பகுதிக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட மூணு தூண்கள் நகட்டியிருக்காங்க. ஸோ ரொம்ப வேகமாக வந்து பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து மையப்பகுதியை போய் சேர்றதுக்கு பதிமூணு தூண்கள் தான் நகட்டப்பட வேண்டும்.
இப்போ உங்களுக்கு அந்த டில்ட்டு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ரொம்ப தான் தள்ளி வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு அந்த டில்ட்டு. இந்த இடத்துல வளைவு இப்போ இன்னும் கிராஸாக தான் இருக்குது. ஸோ இந்த அதாவது தொண்ணூற்றி எண்பத்தி எட்டாவது பில்லருக்கு நேராக வரும்போது தான் நேராகும். அடுத்த வாரம் இன்னும் ஒரு அஞ்சு பில்லர் வந்து நகட்டு வந்துடும். அஞ்சு பில்லர் நகட்டுச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து எண்பத்தி ஆறாவது பில்லரில் வந்து பாலம் வந்துடும். ரெண்டு வீடியோல நம்ம பார்க்கும்போது அந்த பூம் வந்து அப்படியே தான் இருந்துச்சு. இன்னும் வந்து அதை மேலே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒர்க்கு நடக்கல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமில் வந்து கேபிள் கனெக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க் போயிட்டு இருக்கு. அதான் பார்த்துட்டு இருக்கீங்க இப்போ நீங்கள். ஸோ இன்னும் ரெண்டு மூணு நாள் அந்த பூம் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிரும். ரெடி ஆனோடனே இது வந்து இங்கே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சைடு நிற்கிறது அந்த பூம் மாதிரி இந்த பூம் வந்து நிப்பாட்டிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த பழைய பாலத்தில் என்ன பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுது பாருங்க, இந்த நாலு இது மட்டும்தான் பிரிட்டிஷ் காலத்துல கருப்பு கலர்ல தெரியுது பார்த்தீங்கன்னா. இந்த கருப்பு கலர்ல தெரியுது வந்து பிராட் கேஜ், அதாவது அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டதுக்கு அப்புறம் வந்து இன்னும் வந்து வலு சேர்க்கிற விதமாக வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த சைடாக ரெண்டு இருக்கு, ஸோ இங்கிட்ட ரெண்டு இருக்கு. லாஸ்ட் டைமே சொன்ன மாதிரி தான் அந்த மோட்டார் ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே இந்த மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணாங்க. இந்த பாலம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் திறக்கும் போது பேருந்து பாலத்தை விட அதிகமான உயரத்துக்கு திறக்கப்படாத, பேருந்து பாலத்தை விட அதிகமான உயரத்துக்கு தான் அந்த பாலம் திறப்பு திறப்பாங்க. ஸோ ஆனால் வந்து அந்த அளவுக்கு தெரியும், பேருந்து பாலத்தோட அதிகமான உயரம் உள்ள கப்பல் வந்து இந்த பகுதியில் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா பஸ் பாலத்தில் தட்டிரும். ஆனால் ரயில் பாலம் வந்து ரொம்ப உயரமாக கட்டியிருக்காங்க பஸ் பாலத்துல இருந்து. ஸோ ஃபஸ்ட்டு பஸ்ஸு திறக்கும் போது மட்டும் நமக்கு ஒரு அந்த ஒரு அரிய நிகழ்வை காண முடியும். அடுத்த பயணம் திறக்கும் போது அந்த கப்பலோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி மட்டும் தான் திறப்பாங்க. இன்னும் வந்து அந்த தற்காலிக தூண்கள் வந்து நிப்பாட்டுறதுக்கான அந்த உருளைகள் பொருத்தும் பணி வந்து இன்னும் வந்து ஸ்டார்ட் ஆகலை. அதான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கோம். மேபி வந்து இன்னொரு ஒன் வீக்கில் ஸ்டார்ட் ஆயிடலாம். ஸோ இதுக்கப்புறம் பாலம் வந்து திறக்கப்பட மாட்டாது. ஏதாவது எமர்ஜென்சினா திறப்பாங்க. ஆனால் வந்து அந்த உருளை தூண்கள் நிப்பாட்டிட்டாங்கன்னா கப்பல்கள் கடந்து செல்ல முடியாது. ஆனால் கடைசியாக இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் பாலம் திறந்துருந்தாங்க. மண்டபம் சைடு இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லா மேஜர் ஒர்க்ஸும் முடிஞ்சுச்சு. ஏற்கனவே உங்களுக்கு இதில் வந்து ரயில் வந்த வீடியோ முதல் முதல்ல எல்லாமே நான் போட்டிருக்கேன். ஸோ இங்கே வந்து எந்த ஒர்க்ஸும் கிடையாது. அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் ஒயர்ஸை வந்து கனெக்ட் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்குது. எல்லா மேஜர் ஒர்க்கும் முடிஞ்சுச்சு. இது ஒரு இரட்டை ரயில் வழித்தடம் தான். ஆனால் இப்போதைக்கு இதில் வந்து இரட்டை ரயில் தடம் அமைக்க மாட்டாங்க. ஃபியூச்சரில் எதிர்காலத்தில் இரட்டை ரயில் பாதையாக ராமேஸ்வரம் மதுரை தடம் மாற்றப்படும் போது இதில் வந்து இரட்டை ரயில் தடம் ட்ராக் அமைப்பாங்க. ஆனால் இரட்டை வழித்தடம் அமைக்கிற மாதிரி தான் இதை வந்து கட்டியிருக்காங்க இப்போதைக்கு. ஸோ இந்த இடத்துல என்னன்னா இந்த பில்டிங்கிட்ட வரும்போதும் இந்த சென்டர் பிரிட்ஜை வந்து கொஞ்சம் ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப நூல் பிடிச்சாப்புல தான் வரும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தூண் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தா தெரியும். தூணுக்கும் உள்ளதான் வந்து நம்ம பில்டிங் அந்த மாதிரி இருக்கும். ஸோ என்னன்னு நம்ம பார்ப்போம் பொறுத்துறது. எனக்கு பார்க்க தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்க வீடியோவில். நீங்கள் யாராச்சும் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல பதிவிடுங்க. அடுத்ததாக எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க செய்கிற ஒரு நூறு நாள், அதாவது ஆட்சி வந்து ஒரு நூறு நாள்ல வந்து அவங்க செய்கிற சாதனைகள் வந்து இந்த புதிய பாலத்தோட திறப்பு விழா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் வெர்டிக்கல் லிஃப்ட் பிரிட்ஜ் இதுதாங்க. ஸோ கண்டிப்பா வந்து இது ரொம்ப ஒரு இன்ஜினியரிங்ல மைல்கல்லாகும். ரயில்வேக்கு இது ஒரு பெரிய மைல் ஸ்டோனாகவும் அமைய போகுது.